ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே முத்தழகு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அஞ்சலி இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நடந்துக்கிட்டது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க, அதே சமயம் அங்கே வந்து பூமியுமே முத்தழகு கஷ்டத்தோட நின்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே கஷ்டத்தோட இதுக்கு முன்னாடி டாக்டர் அவங்க கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு எப்படி நம்ம இன்டைரக்டாக முத்தழகுக்கு ஞாபகத்தை கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கும்போது தான் இதுக்கு முன்னாடி முத்தழகு அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்த டாலர் ஞாபகத்துக்கு வர அதை தெரியாதனமா தொலைச்சி முத்தழகு எடுத்து தரும்போது என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்றதுக்காக வெயிட் பண்ணி பார்க்கும்போது பூமியை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி முத்தழகு அந்த டாலரை பூமி கிட்ட தூக்கி போட்டுட்டு கண்ணா பின்னான்னு பேசிட்டாங்கன்னு கிளம்பி போக, இதை பார்த்த பூமியுமே ரொம்பவே மன வருத்தத்தோட முத்தழகுக்கு எப்பதான் தன்னை பத்தின ஞாபகமும் தன்னோட குழந்தைய பத்தின ஞாபகமும் வரும்னு சொல்லிட்டு வருத்தத்தோட அவங்களோட ரூமுக்கு போயிட்டு முத்தழகு கூட அவங்க சந்தோஷமா இருந்த எல்லா நினைவுகளையுமே சேர்த்து வச்சிருக்க அவங்களோட பெட்டியை ஓபன் பண்ணி அதுல இருக்க ஒவ்வொரு பொருளையுமே பார்த்து அவங்க இதுக்கு முன்னாடி முத்தழகு கூட எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்ற எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கவலையோட உட்காந்துருக்காங்க. ஆனா இந்த பக்கமா முத்தழகு இந்த மாதிரி பூமி கிட்ட நடந்துக்கிட்டது கொஞ்சம் ஓவரா தான் இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பூமியோட ரூமுக்கு வர, அப்போ பூமி இந்த மாதிரி ஒரு பெட்டியை ஓபன் பண்ணி வச்சுட்டு அதுல இருக்க பொருள் எல்லாத்தையுமே பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்காத முத்தழகுமே கவனிச்சு எதுக்காக இவங்க இந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பூமி இன்னும் என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க. ஆனா முத்தழகு இங்க நிக்கிறது தெரியாத பூமியோ அந்த பெட்டிக்குள்ள இருந்து அவங்களும் முத்தழகு கல்யாண கோலத்துல இருக்க போட்டோவை எடுத்து பார்த்துட்டு இன்னுமே கஷ்டத்தோட வருத்தப்பட்டு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏன் முத்தழகு என்ன புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு முத்தழக நினைச்சு வருத்தப்பட்டு பேச, இத பின்னாடி இருந்து பூமிக்கே தெரியாம கேட்ட முத்தழகு எதுக்காக இவங்க நம்மளோட பேர் சொல்லி அந்த பெட்டியில இருக்க பொருள் கூட ரொம்பவே கஷ்டத்தோட பேசிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க பூமியோ ரொம்ப நேரமா அவங்களும் முத்தழகு இருக்கிற போட்டோ ஃப்ரேமா பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு எந்திரிக்கும் போது முத்தழகும் இதை கவனிச்சுட்டு உடனடியாக அவங்களுக்கு தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டு பூமி அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா உடனடியா அவங்களுமே அந்த ரூமுக்கு வந்து பெட்டியை ஓப்பன் பண்ணி எதை பார்த்து பூமி இவ்வளோ நேரம் வருத்தப்பட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக அதுல இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே அலசி ஆராய, அப்ப கரெக்டா பூமியும் முத்தழகும் கல்யாண கோலத்துல இருக்க போட்டோ ஃப்ரேம் அவங்களோட கையில மாட்டுது. உடனே அதை பார்த்துட்டு முத்தழகு ரொம்பவே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்க, அப்ப கரெக்டா மறுபடியுமே ஏதோ வேலைக்காக அதே ரூமுக்கு வந்த பூமியும் முத்தழகு இந்த மாதிரி தன்னோட போட்டோ ஃப்ரேமை பார்த்ததை கவனிச்சுட்டு உடனடியா ஓடி போய் அவங்களோட கையில இருக்க ஃப்ரேமை பிடுங்கி அந்த பெட்டிக்குள்ள வச்சுட்டு என்னோட பொருட்களை என்னோட அனுமதி இல்லாம யாரும் தொடக்கூடாது அப்படின்னு அவசர அவசரமா அந்த பெட்டி எடுத்து ஒளிச்சு வைக்க, அப்ப இதை பார்த்த முத்தழகு, ஆமா அந்த போட்டோல என்ன நீங்களும் நானும் கல்யாண கோலத்துல இருக்கோம், இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி சேலை உடுத்துனதும் கிடையாது, உங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி போட்டோ எடுத்த ஞாபகமும் எனக்கு இல்லை, இங்க என்னதான் நடக்குது, அதை மட்டும் இல்லாம அதுல இருக்க என்னோட அலங்காரத்தெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது, அதுக்கும் மேல இதுக்கு முன்னாடி கனவுல கூட இதே மாதிரி ஏன் இதே சேலையில தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்பனா இதுக்கு முன்னாடி நான் உங்க கூட இருந்த மாதிரி கண்ட கனவு எதுவுமே கனவு கிடையாதா, உண்மையா நடந்துச்சா என்ன? ஏன்னா இன்னைக்கு கூட நீங்க என்னைய ஏதேதோ காரணம் சொல்லி டாக்டர் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பரிசோதனை எல்லாம் பண்ணிருக்கீங்க. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் எனக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? எனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட கேள்வி மேல கேள்வியா கேட்க, அப்ப இதை பார்த்து பூமியுமே முத்தழகு கிட்ட இப்ப கண்டிப்பா நம்ம எந்த உண்மையுமே சொல்லக்கூடாது, அப்படி மட்டும் சொல்லிட்டோம்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அவாய்ட் பண்ற விதமா அவங்க கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாம அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, என்கிட்ட இதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்காதீங்க, அது மட்டும் இல்லாம இந்த பெட்டியில இருக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்பவே முக்கியமான பொருட்கள், அதனால இதுக்கப்புறமா என்னோட அனுமதி இல்லாம இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி போக, உடனே அவங்கள தடுத்து நிறுத்தின முத்தழகும் நான் இன்னும் உங்ககிட்ட கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லலைன்னு சொல்ல சொல்ல உடனே பூமியும் முத்தழகு திரும்பி பார்த்துட்டு என்னால இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லா பதிலுமே கிடைக்கும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்கிட்ட வேற எதுவும் கேட்காதீங்கன்னு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ பூமி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வாசல்ல நின்று அஞ்சலி இந்த மாதிரி முத்தழகு பூமியும் பேசிக்கிட்டது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே குழப்பத்தோட பூமியை பார்க்க, பூமியும் அஞ்சலியை கொஞ்சம் கூட கண்டுக்காம எப்பவும் போலயே அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா அஞ்சலியை பூமி முத்தழகு கிட்ட எந்த உண்மையுமே எதுக்காக சொல்லாம மறைக்கிறான் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா கெஸ் பண்ணி இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா அந்த டாக்டர் கிட்ட தான் போயாகணும்னு சொல்லிட்டு உடனடியாக முத்தழகுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட முத்தழகோட கண்டிஷனை பத்தி விசாரிக்க, அந்த டாக்டரோ ஆரம்பத்தில் அஞ்சலி கிட்ட எந்த உண்மையுமே முத்தழகை பத்தி சொல்லாம இருந்தாலும் போக போக அஞ்சலி டாக்டரோட மைண்டை வாஷ் பண்ற மாதிரி அவங்க கிட்ட இந்த மாதிரி முத்தழகு அவங்களுக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்க, ஒருவேளை அவங்களோட கண்டிஷன் மட்டும் தெரிஞ்சு அவங்கள குணப்படுத்த என்னால உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு அது இதுன்னு பேசி டாக்டரோட வாயில இருந்தே முத்தழகோட மெடிக்கல் கண்டிஷன் எல்லாத்தையுமே ஃபுல்லா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி முத்தழகுக்கு ஒருவேளை நம்ம எல்லா மறந்து போன பழைய ஞாபகங்களையுமே எடுத்து சொன்னா அவங்களோட கண்டிஷன் இன்னுமே மோசமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா இந்த சான்ஸை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம உடனடியாக அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே குழப்பமா வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்க முத்தழக தனியா கூப்பிட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அது ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு படிப்படியா அவங்களோட ஆக்சிடென்ட் விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்க முத்தழகுமே ஆமா நான் வண்டியில இருந்து கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா அஞ்சலி கிட்ட பேசுறது மட்டும் இல்லாம என்னோட ஆக்சிடென்ட் பத்திலாம் உங்களுக்கு எதுக்கு கவலை, என்னை பத்தி நீங்க யோசிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகலன்னு சொல்லிட்டு போக, அப்ப அஞ்சலி அவங்கள தடுத்து நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் முத்தழகு நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாதாரண டூ வீலர்லேருந்து விழுந்தா ஒருத்தவங்களுக்கு இந்த அளவுக்கு அடிபடுமான்னு சொல்லிட்டு முத்தழகு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எடுத்த ட்ரீட்மெண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்க, உடனே அப்போவே அங்கேயே என்ன முத்தழகும் நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க, உடனே அஞ்சலியும் நீங்கள் ஒன்றும் டூ வீலர்லேருந்து விழுந்து ஆக்சிடென்ட் ஆனதுனால ஹாஸ்பிட்டலுக்கு போகல, உங்களை ஒருத்தங்க கால் அடித்து கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க, ஸோ அப்போ பட்ட அடியால் தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட முத்தழகும் ஃபர்ஸ்ட் அஞ்சலி சொல்கிறதை கேட்டுட்டு ரொம்பவே குழப்பமும் ஷாக்கும் ஆனாலும் அதுக்கப்புறமா ஆமா உங்களுக்கு எப்படி என்னோட விஷயம் எல்லாமே தெரியும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்தது கூட கிடையாது, ஆனால் நீங்கள் என்னமோ என்ன ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரிலாம் பேசுறீங்க, இங்கே என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்க, உடனே அஞ்சலியும் அது எல்லாத்துக்கும் காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு படிப்படியாக இதுக்கு முன்னாடி அஞ்சலியும் முத்தழகும் ஃப்ரெண்டாக இருந்த காலகட்டத்தில இருந்து அதுக்கப்புறமா பூமி தன்னோட வாழ்க்கைக்குள்ளேயும் முத்தழகோட வாழ்க்கைக்குள்ளேயும் வந்ததுக்கு அப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையுமே முத்தழகு கிட்ட சொல்ல உடனே இதுகிட்ட முத்தழகு ரொம்பவே அதிர்ச்சியாகி இது எல்லாத்தையுமே என்னால் எப்படி நம்ப முடியும்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலி இதுக்கு முன்னாடி அவங்க முத்தழகு கூட எடுத்த போட்டோ எல்லாத்தையுமே எடுத்து காட்ட உடனே இதை பார்த்துட்டு முத்தழகு இன்னுமே ரொம்பவே ஷாக்காகி நிற்க அப்போ முத்தழகுக்கு இன்னுமே ப்ரெஷர் கொடுக்கணுன்ற காரணத்துக்காக நீங்கள் வெறும் பூமியை கல்யாணம் மட்டும் பண்ணல, பூமி கூட சேர்ந்து உங்களுக்கு ஒரு குழந்தைய பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு சரவணனை பற்றி பேச ஆரம்பிக்க அப்போ இதை கேட்டுட்டு இது வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருந்த முத்தழகோ ரொம்பவே டென்ஷனாக ஆரம்பிச்சு அஞ்சலி எதிர்பார்த்தபடியே நீங்கள் என்னதான் சொல்றீங்க, என்னால் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல, எனக்கு கல்யாணம் ஆனதை கூட என்னால் இன்னும் ஏற்றுக்க முடியல, ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட அஞ்சலி உங்களுக்கு என்னோட வார்த்தைகள்லாம் நம்பிக்கை இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்தா உங்களுக்கு எல்லாமே புரியும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க பூமி கூடயோ சரவணன் கூடயோ இந்த மாதிரி குழந்தைங்க காம்படிஷனில் கலந்துக்கிட்ட வீடியோ எடுத்து காட்ட அப்போ அதை பார்த்துட்டு இன்னுமே ரொம்பவே ஷாக்கான முத்தழகு என்னால் இது கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல, நான் இப்போவே சரவணனை பார்த்தாக்கணும், அதுக்கு மேலே அவர்கிட்டயும் நடந்த உண்மையை நான் அவங்களோட வாயிலேருந்தே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து பதட்டமாக கிளம்பி ஓட அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலி தன்னோட மனசுக்குள்ளேயே நம்ம நினைச்ச மாதிரி முத்தழகு ட்ரிகர் பண்ணிட்டோம், இதுக்கப்புறமா முத்தழகோட கண்டிஷன் இன்னுமே மோசமாக போகுது, அதுக்கப்புறமா பூமி எனக்கு மட்டும் தான் சொந்தமா இருப்பான், அவனோட வாழ்க்கை குழந்தை முத்தழகு அடியோடு போக போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணி அங்கேருந்து கிளம்ப. ஆனா இந்த பக்கமும் ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே பூமி கிட்ட போன முத்தழகோ சரவணன் எங்கன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு பூமி அஞ்சலி பண்ண சதி வேலை கொஞ்சம் கூட தெரியாததுனால முத்தழகு கிட்ட என்ன முத்தழகு உங்களுக்கு எல்லா ஞாபகமும் திரும்பி வந்துருச்சா, நம்மளோட குழந்தைங்களுக்கு இப்ப பார்க்கணும்னு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் அப்பனா அஞ்சலி சொன்னது எல்லாமே உண்மைதானா, நமக்கு சரவணன்ற குழந்தை இருக்கா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான பூமியை அப்பனா இதுக்கு பின்னாடியும் அஞ்சலி தான் இருக்காளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவசரப்பட்டு இப்போ முத்தழகு கிட்ட உண்மையை உடைக்க கூடாதுன்ற காரணத்துக்காக முத்தழகு கிட்ட ஏதோ சொல்லி சமாளிக்கிறதுக்காக அப்படிலாம் இல்லையே, நான் சும்மா உங்களுக்கும் எனக்கு கல்யாணம் நடந்தா நமக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு சரவணன்னு பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன், அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சமாளிக்க அப்போ இதை கேட்ட முத்தழகு போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமாவே என்கிட்ட எவ்வளோ போய் தான் சொல்ல போறீங்க, அஞ்சலி என்கிட்ட ஆதாரத்தோட எல்லாத்தையுமே காட்டிட்டாங்க, உண்மையை சொல்லுங்க, நமக்கு நிஜமாவே கல்யாணம் ஆயிடுச்சா, நான் உங்களோட வாயிலேருந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு என்ன ஆச்சுன்றதையே தெரிஞ்சுக்க விரும்புறேன் சிறு சொல்ல உடனே பூமியும் வேற வழி இல்லாம முத்தழகு கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்க அதை கேட்ட முத்தழகு செம்ம அதிர்ச்சியாகி நீங்களும் அந்த அஞ்சலியை சொல்ற எதையுமே என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, ஆனா நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா நான் எவ்வளவு மோசமான தாயா இருந்திருக்கேன், என்னோட குழந்தையையே விட்டு பிரிஞ்சு போயிருக்கேன், அதுக்கும் மேல நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு தடவை இல்ல ரெண்டாவது தடவையே ஏமாத்திருக்கேன், என்னோட முட்டாள்தனத்தை எங்க போய் சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கண் கலங்கி கதறி அழுதுகிட்டே இதுக்கப்புறமாவும் உங்களோட மூஞ்சில நான் முழிக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஆத்திரத்தோட கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போக அப்ப குறுக்க வந்த பேச்சையும் தயவு செஞ்சு முத்தழகு நடந்த விஷயத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகு தன்னோட பொறுமை மொத்தத்தையுமே இழந்து பேச்சுக்கிட்ட நீங்க கூட என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல, இந்த வீட்டுல என்ன வேலைக்காரி மாதிரி வர வச்சு என்னோட வறுமையை நீங்க ரொம்பவே நல்லாவே பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவே என்னால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வேகமா போக அப்போது கரெக்டாக முத்தழகு வீட்டு வாசப்படியை தாண்டி அடி எடுத்து வைக்கும்போது அவங்க திடீர்னு ஸ்டன் ஆகி அங்கேயே நின்னுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மைண்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்த விஷயம் எல்லாமே ஞாபகத்துக்கு வர ஆரம்பிக்க அப்போ ரொம்பவே ஷாக் ஆகிட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியே போகாமல் அஞ்சலியோட ரூமுக்கு போகிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பேச்சியும் சரி, ஸ்வர்ணம், பூமி சரி எல்லாருமே ரொம்பவே சந்தேகத்தோட முத்தழகு பின்னாடியே போக, ஆனால் அஞ்சலியோட ரூமுக்கு போன முத்தழகோ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அஞ்சலி பக்கத்தில் போயிட்டு அவங்களோட கன்னத்தில் பலான்னு ஒரு அறையை விட்டு அவங்க ரொம்பவே ஆக்ரோஷமாக நடந்துக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க அஞ்சலி கிட்ட ரொம்பவே கோவமா, நீ என்னையும் என் குழந்தையும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பிரிச்சுட்ட, அது மட்டும் இல்லாமல் என்ன நீ இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டது என்னோட குடும்பத்துக்கூடயே சேர விடாமல் பண்ணிட்ட, நான் உன்னெல்லாம் உயிரோடவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி ரொம்பவே கோவமாக நெருக்க ஆரம்பிக்க, அப்போ இதனால பதறி போன அஞ்சலியும் கத்த ஆரம்பிக்க, உடனே அங்கே போன பூமி, பேச்சு, ஸ்வர்ணம்னு எல்லாருமே முத்தழகு கிட்ட இருந்து அஞ்சலியை காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் முத்தழகு கிட்ட என்னாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்க, ஆனால் அப்போதான் தான் செஞ்சதையே உணர்ந்த முத்தழகோ தான் எதுக்காக இப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காததுனால ரொம்பவே குழப்பமடைஞ்சு அங்கேயே மயங்கி விழுறாங்க. உடனே அதை பார்த்து பதறி போன பூமியும் முத்தழக எழுப்ப ட்ரை பண்ண, ஆனால் முத்தழகோ எந்திரிக்காததுனால பேச்சியும் சரி ஸ்வர்ணமும் சரி முத்தழகு முகத்துல தண்ணி தெளிச்சு அவங்கள எழுப்பி விட, அப்போ இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ ஒருவேளை இந்த முத்தழகுக்கு அவளோட பொண்ணு தான் மீனாட்சின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சோ, அதனால தான் அவள் இப்படி பண்ணாலோ, ஒருவேளை அதை மட்டும் உண்மையாக இருந்தால் அவ்வளோதான் நம்மளோட கதையே காலி அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா முத்தழகை பார்க்க, ஆனால் முத்தழகோ எல்லாருக்குமே இன்னுமே ஷாக் கொடுக்குற மாதிரி, ஆமா நீங்களாம் யாரு, நான் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியில், அம்மா நான் யாரு, என் பேர் என்னன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்டுட்டு பூமியும் முத்தழகு பழைய நினைவுகளை மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க நினைவுகளுமே மொத்தமாக இழந்துட்டாங்களா என்ன, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நடந்த நினைவுகளும் அவங்களுக்கு இல்லையா என்ன, ஏன்னா அவங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாமல் இருக்கே, நம்ம இப்போ என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி பார்க்க, ஆனால் முத்தழகோ அவங்கள சுற்றி எல்லாருமே ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிறத பார்த்துட்டு பதறி போய் நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு உடனடியாக வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியாததுனால அவங்க பாட்டுக்கு ஏதேதோ ஒரு ரூட்டில் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி முத்தழகு சரியான மனநிலைமையில இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்ட பூமியும் உடனடியாக முத்தழகு இப்போ நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போக, ஆனால் முத்தழகு எங்கே போனாங்கன்ற விஷயமே பூமிக்கு தெரியாததுனால அவங்களுமே ரொம்பவே வருத்தப்பட்டு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நடு ரோட்டில் கண் கலங்கி நின்றுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக அவங்களுக்கு உறுதுணையாக இருக்க பேச்சியும் ஸ்வர்ணமும் பூமி கூட சேர்ந்து முத்தழகை தேடுறதுக்காக உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே தேடியும் முத்தழகு கிடைக்காததுனால அவங்க மூணு பேருமே களைப்பா ஒரு இடத்துல உட்காந்துருக்க, அப்போ கரெக்டாக அந்த பக்கமாக போன ஒரு லேடியும் அவங்க மூணு பேருமே பார்த்து, உங்களுக்கு ஏதாவது மனக்குறை இருந்தால் அந்த கோவிலுக்கு போய் சொல்லுங்க, அந்த ஆத்தா அவங்களோட குறை எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிச்சு முகத்தோட சொல்ல, உடனே அதை பார்த்துட்டு பேச்சியோ அந்த லேடியை பார்த்த உடனேயே ஏதோ தெய்வீக சக்தி இருக்கிறவங்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதை கேட்டுட்டு அந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பூமியையும் ஸ்வர்ணத்தையும் கூப்பிட்டு போக, ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி எங்க போறதுனே தெரியாம ரோட்ல அலைஞ்சிட்டு இருந்த முத்தழகு கடைசியா ஒரு கோவிலை பார்த்து அதுக்குள்ள போயிட்டு சாமி முன்னாடி வருத்தத்தோட கண் கலங்கி உட்காந்துருக்க, அப்ப கரெக்டா அங்க போன சித்தரும் முத்தழகு கிட்ட என்னம்மா ரொம்பவே கஷ்டத்துல இருக்க போல, உன்னோட கஷ்டம் எல்லாமே கூடிய சீக்கிரம் தீரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களோட தலையில ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ஆசீர்வாதம் பண்ண உடனேயே அங்கேயே முத்தழகு மயங்கி விழுந்துடவே அப்போ ஒரு லேடி சொன்னதை கேட்டுட்டு அந்த கோவிலுக்கு வந்த பூமி, ஸ்வர்ணம், பேச்சின்னு மூணு பேருமே இந்த மாதிரி முத்தழகு கோவில்ல மயங்கி விழுந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு உடனடியாக அங்க போயிட்டு அவங்கள தூக்கி அவங்களோட மயக்கத்துல இருந்து எழுப்புறாங்க. அப்போ மயக்கத்துல இருந்து எந்திரிச்ச முத்தழகு பூமியை பார்த்த உடனேயே எங்க என்னங்க நீங்க ரொம்பவே பதட்டமா இருக்க மாதிரி தெரியுது, இங்க நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே பேச அப்ப ஷாக்கான பூமியும் உங்களுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சான்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, எல்லா ஞாபகமும் வந்துருச்சா, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க பேச்சுக்கிட்ட என்னத்தை இவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகு பேச்சிய அத்தன் கூப்பிடுறதை கேட்ட உடனேயே மூணு பேருமே இந்த மாதிரி முத்தழகுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா சித்தர் செஞ்ச அதிசயத்தாலும் அம்மனோட அருளாலும் முத்தழகுக்கு தன்னோட பழைய ஞாபகங்கள் எல்லாமே திரும்பி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறமா முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க, தன்னோட பொண்ணான மீனாட்சியை தன்கிட்ட இருந்து பிரிச்ச அஞ்சலிய அவங்க அடுத்து எப்படி எப்படிலாம் ரிவெஞ்ச் எடுக்க போறாங்க, அடுத்து அஞ்சலியோட நிலைமை என்னதாக போகுது, அது மட்டும் இல்லாம உண்மை எல்லாத்தையுமே முத்தழகு பூமிக்கிட்டையும் பேச்சியோட குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுவாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க தனியாவே அஞ்சலியை பழி வாங்க போறாங்களா, அடுத்து முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.